யூடியூப், ஃபேஸ்புக் அப்படின்னு சோஷியல் மீடியால ரொம்பவே பிரபலமான அகோரி சாமியார் இப்போ தேனி மாவட்டம் போடியில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொன்னது மட்டும் இல்லாம இங்கேயே தான் ஜீவசமாதி அடைய போறதாவும் ஒரு பரபரப்பான வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. தேனி மாவட்டம் போடி புதுக்காலனி அன்னை இந்திரா ஆதரவற்றோர் இல்லத்துல தான் வாழ்ந்து வந்திருந்தவர் கலையரசன். இந்த கலையரசன் இப்போ அகோரியா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ திடீர்னு அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னுடைய இறுதி காலம் போடியில தான் இருக்கணும், இங்க நான் ஜீவசமாதி அமையணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அதற்கான இடத்தையும் பக்தர்கள் தேர்வு செய்ய நான் கூறியிருக்கேன். சமீப காலமா ஆன்மீகத்துக்கு எதிராக பலர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கடவுள் உரிய தண்டனையை கொடுப்பாரு. தமிழகத்துல ஆன்மீகத்துக்கு எதிராக பேசும் நபர்களால சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நிகழும். வருகிற தேர்தலில் மோடி தான் வெற்றி பெறுவாரு. மோடி சித்தர் வடிவானவர். அதனால அவருக்கு அயோத்தியில ராமர் கோவில் கட்டி அதனை திறப்பு விழா நடத்துற பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அகோரி கலையரசன் போடிக்கு வந்திருக்கிறத அறிஞ்சு தேனி மாவட்டத்துல பல்வேறு ஊர்கள்ல இருந்து பக்தர்கள் இவரை பார்க்கறதுக்காக குவிஞ்சிருக்காங்க. அருளாசி வழங்கினது மட்டும் இல்லாம சீக்கிரமாவே தான் ஜீவசமாதி அடைய போறேன் அப்படின்னு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு அகோரி கலையரசன்.